நீங்கள் நலமாக இருப்பீர்கள் என்று கத்தர்களை நம்புகிறேன் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார்கள் அவர் மேலுள்ள நீங்கள் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்று எட்டை பிரபுவேசித்தான் படிக்கும் போது அரசிகாரமும் வச்சனோ என் தாசனாகிய இசேலே நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே என் சிநேகிதான அப்ரஹாமின் சந்ததியே நான் சிநேத்துடைய இஷ்ராயேலா நே நேர் பரிச்சு கொண்ட யாக்கோபா நான் ஸ்நேஹித்துடன ஆப்ரஹாமு சந்தானமா அணி பிரபு பிளஸ் நாடு இந்த பகுதியை பார்க்கும்போது தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற விசேஷ பெயர்களை அடைமொழியை நான் பார்க்குறோம் ఇక్కడ మనం ప్రభువు తన పిల్లలకు పెట్టిన మా పేర్లను బట్టి ఒక్కొక్కటి ఎలా పిలుస్తున్నాడో మనం చూస్తున్నాం ఆండవర్ అవరుకుళ్ళే మూడు విధమైన ఉరవు మరైతున్నారు మిమ్మల్ని కూడా ఆయన చూసినప్పుడు మూ మూడు విధములుగా ఆయన సంబంధాలని ఆయన చూస్తున్నాడు ஒருவரை நாம் அழைக்கும் போது அவருடைய அளவின்படி அவரை அழைக்கிறோம் எந்த படுத்து என்னை சிலர் அழைக்கும் போது தம்பி என்று கூப்பிடுகிறார்கள் கொஞ்சமந்தி நான் பிளேட்டும் தம்முடா அனுபத்தார் கூப்பிடுகிறார்கள் கொந்தமாதிரி அண்ணா அய்யா என்று கூப்பிடுகிறார்கள் சிலர் அனுபவரே என்று கூப்பிடுகிறார்கள் கொஞ்சம் போதகுடா இப்படியெல்லாம் அழைக்கிறார்கள் இట్లా அந்தா நினை பிளேசார் ஆனால் ஆண்டவர் உங்களை அழைக்கும்போது நான் நீ பிரபு எஹோவா மிம்மல் பிளச்சேட்டப்படும் என் தாசன் என்று சொல்லி அழைக்கிறார் நான் தாஸ்துடையனா அனி பிளஸ்தனார் நீங்கள் அவருடைய தாசன் என்று உங்களை அழைக்கிறார் நீ நான் சேவக்குடையனா அநி பிளஸ்தனார் ரெண்டாவது தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட நபர் என்று உங்களை அழைக்கிறார் ஏற்படுச்சு மனுஷி காலாவத நம்மை பார்த்து ஒருவர் ஆசன என்று சொல்லுவதில்லை எவரும் மனித சேவக்குடா வினம் அன்னவன தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி మీరు కూడా సరే ఆయన ఎంచబడున్నారు உங்களை தாசனாக இருக்கிறார் சகோதரர் மிமல் நீ கூட ஆயனக்குரா ஆய்னா உங்களை அவர் அழைக்கும் போது உங்களுடைய பேருக்கு முன்னாலே நான் தெரிந்து கொண்ட என்கிற பெயரை வைத்து அவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட

அந் கம்பொக்கிங் உங்களுக்கு அழைப்புக்கு நடந்து கொள்ளுங்கள் பிளவர் பண்ண தாக்கு அர்ஹு நடுச்சுக்க உங்களை தமிழக ஊழியக்காரே அவருக்கு ஏதாவது ஒரு வழியில் ஊழியம் செய்ய முன்வருங்கள் நான் சேவ கூட அப்படி மிமே பிளஸ் நாடு சேவலோ ஆயின சேவல்கன்னா பால் பொ பம்புல வேடு வேணும் உங்களை தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபர் என்றவர் அழைக்கிறதுனால அந்த தகுதிக்கு உங்களை உட்படுத்தி கொள்ளுங்கள் நின்று நேர் பச்சுக்கு அனுப்பி பிளஸ்நாடு காட்டி தானிக்கு தகி தகின நடுச்சுக்கோண்டவராசு நீங்கள் நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் பிரபுவின் ஏசு கிறிஸ்துடுதான் உன்னார் காப்படிவந்து ஒரு நல்ல சினேதன் உயர்நிலையில் இருக்கும் போது கீழ் நிலையில இருக்கிற ஒரு ஸ்னேகிதனுக்கு அவன் உதவி செய்வது போல ஏசு கிறிஸ்து இன்றைக்கு உதவி செய்ய ఒక స్నేహితుడు మంచి పెద్ద పదవిలో ఉన్నప్పుడు తన తక్కువ తక్కువ పదవిలో పరిస్థితిలో ఉన్న ఒక స్నేహితుడికి ఎలా సహకారం చేస్తాడో క్రిస్త ఉంటుంది

கவலையில் ஆரதலும் கங்குளில் எஞ்சோதியும் கஷ்ட நோய்பாடு கையில் கை கண்ட ஔஷமோ எல்லாம் ஏசுவே சு என Amigo, eu...